கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்களை வாழ்த்தி இந்த நாளின் தியான வேளைக்கு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்கள். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்கள். தியான வசனம் பதினேழாம் வசனம். ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பதினேழாம் வசனம். தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். பதினாறாம் வசனத்தை கூட சேர்ந்து நாம் வாசிக்கலாம். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. உமக்கு பிரியமான பலி நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்பதாக சங்கீதக்காரன் இந்த பகுதியிலே குறிப்பிடுகிறதை பார்க்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலே இது நடந்தது என்பதை நீங்களும் நானும் அறிவோம். அவன் பாவத்தில் விழுந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்த பொழுது ஓராண்டாக தன்னுடைய பாவத்தை அடக்கி அடக்கி வைத்து அவன் அதிலே சுய முயற்சியினாலே அவைகளை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி நம்பினான். ஆனால் விழுதலுக்கு மேல் விழுதலாகத்தான் இருந்தது, அடிக்கு மேல் அடியாக இருந்தது. எனவே அவனால் சும்மா இருக்க முடியவில்லை. தேவனுடைய சமூகத்திலே ஓடி வருகிறான். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே இரக்கத்திற்காக மன்றாடுகிறான். அவன் மன்றாடுகிற இந்த பாவ மன்னிப்பின் இந்த சங்கீர்த்தனம்தான், இந்த சங்கீதம்தான் இன்று நம் ஒவ்வொருவரோடும் பேசிக்கொண்டிருக்கிறதை நாம் உணர முடியும். இங்கே அவன் சொல்லுகிறான், உமக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான் என்பதாக சொல்லுகிறான். ஆண்டவரே, என்னுடைய முயற்சினாலே எல்லாவற்றையும் நான் சாதித்து விட முடியும் என்று சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்தேன், எண்ணிக்கொண்டிருந்தேன், செயலாற்றி கொண்டிருந்தேன். ஆனால் அவை அனைத்தும் தூசி, ஒன்றுமில்லாமல் ஒரு பிரயோஜனம் இல்லாததாக காணப்பட்டு விட்டது. ஆகவே உம்முடைய சமூகத்திலே ஓடி வருகிறேன். உமக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீர் என்பதாக தேவனுடைய பாதத்திலே வந்து விழுகிறான். அருமையான தேவ பிள்ளையே, முதன் முதலாவதாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி அன்பு உன்னை சந்தித்த அந்த நாளை நீ நினைத்துப்பார். நீ தேவனுக்கென்று உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த அந்த நாளை எண்ணிப்பார். எவ்விதமாக நீ மனஸ்தாபத்தோடு கண்ணீர் விட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே பாவத்தை அறிக்கை செய்து நீ மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டாய் என்பதை நீ எண்ணிப்பார். கடந்த நாளிலே அருமையான என்னுடைய பேத்தி சிறு பிள்ளைகளுக்கான முகாமுக்கு சென்று வந்தவள். சிறு பிள்ளை, எட்டு வயது.
எப்படி இருந்தது என்று கேட்கின்ற பொழுது, நான் ஏசப்பாவுக்கு முன்னால் கண்ணீர் வடித்தேன், அழுதேன், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கெல்லாம் பிரியமாக நான் நடப்பேன். ஒரு சிறு குழந்தை தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுக்கு முன்பாக நொறுங்குண்ட மனது. நான் கீழ்ப்படியாமை குறித்து, இல்லை என்றால் பெற்றோர்களுடைய வார்த்தைக்கு செவிகொடாததை குறித்து, எனக்கு மேலதிகாரிகளுக்கு செவி கொடுக்காததை குறித்து, அவர்களுக்கு எதிராக முறுமுறுத்த என்னுடைய இருதயத்தின் முறுமுறுப்பை குறித்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் அறிக்கை செய்கின்ற பொழுது, அது தேவனுக்கு விரோதமான பாவம் என்று சொல்லி நான் கண்ணீர் வடிக்கின்ற பொழுது என் ஆண்டவர் அவைகளை பலியாக ஏற்றுக்கொள்கிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் முதல் முதலாவதாக ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்த போது நம்முடைய இருதயம் எவ்விதமாய் நொறுக்கப்பட்டது யோசித்து பாருங்க. அன்று நாம் பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டோம். எனக்காக உனக்காக பாடுபட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நாம் சிந்தித்தோம். அவருடைய வேதனைகள், அவருடைய தாகம், அவருடைய அழைப்பு, அவருடைய இளைப்பாறுதல், அவருடைய ரட்சிப்பு, அவருடைய பரிசுத்தமாக்கப்படுதல், நீதிக்குள்ளாக்கப்படுகின்ற வாழ்க்கை, இவைகளை நாம் எண்ணி அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்த பொழுது நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு அவர் பாதத்திலே கண்ணீர் சிந்தியதை ஆண்டவர் மறக்காமல் உனக்கும் எனக்கும் கிருபை செய்தாரே, அதை இந்த நாளிலே நீ ஒரு முறை எண்ணி பார்க்க மாட்டாயா? ஒரு முறை கூட சிந்தித்துப்பார். இப்பொழுது உன்னுடைய நிலவரம் என்ன? அன்று தேவனுக்கென்று உன்னை ஒப்பு கொடுத்தாய், இன்று நீ எப்படி இருக்கிறாய்? உன்னுடைய ஒப்பு கொடுத்தல் உடைக்கப்படாமல் இருக்கிறதா? உன்னுடைய ஒப்பு கொடுத்தலாகிய அந்த உடன்படிக்கை, தேவனோடு நீ செய்து கொண்ட உடன்படிக்கை இந்த நாளிலே மீறப்படாதது உன்னால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறதா? சிந்தித்துப்பார். உன் நிலவரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உன் வாழ்க்கையிலே வருகிற பிழைகள், தவறான சிந்தைகள், தேவையற்ற வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள் முதலானவற்றை ஆண்டவருடைய சமூகத்திலே நீ சொல்லி நீ உன்னுடைய இருதயத்தை உடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உன் இருதயம் நொறுக்கப்படட்டும். அப்படிப்பட்ட நொறுங்குண்ட இருதயம் உன்னில் இல்லை என்றால் உன்னுடைய இருதயம் பாவத்தின் வஞ்சனையால் கடினப்பட்டிருக்கிறது என்பதை அது வெளிப்படுத்துகிறது. உன்னுடைய நிலையை நீ ஒத்துக்கொண்டு கர்த்தருடைய கல்வாரி அன்பை தியானித்து கண்ணீரோடு அவரிடத்திலே உன் குற்றங்களை அறிக்கை செய்து மீண்டும் அவரிடத்திலே கிட்டி சேர்கின்ற பொழுது இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும். நீ உன் பலியினாலே பெற்றுக்கொள்ள முடியாதவற்றை நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை நீ பலியாக கொடுக்கின்ற பொழுது உன் ஆண்டவர் உனக்கு கிருபை செய்கிறதை நீ உணர முடியும். என் அன்பான சகோதரா சகோதரி, அன்பு தம்பி தங்கச்சி, அருமையான தெய்வத்தின் பிள்ளைகளே, என்னுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று சொல்லி சற்று நாம் யோசித்து பார்ப்போமா?
நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை புறக்கணியாத தேவனிடத்திலே உள்ளம் உடைக்கப்பட்டவர்களாக, பாவத்திற்காக மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் சிந்துகிறவர்களாக ஒரு விஷயம் அவரிடத்திலே கிட்டி சேருவோமா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்து சபையாரிடத்திலே தேவனுக்கேற்ற துக்கம் என்று குறிப்பிடுவது இந்த நொறுங்குண்ட இருதயத்தை குறித்தே ஆகும். இப்படிப்பட்ட தேவனுக்கேற்ற துக்கம் உள்ளவர்கள் மட்டுமே தங்களை சுத்தவான்கள் என்று விளங்க பண்ணக்கூடும் என்பதாக ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனத்திலே குறிப்பிடுகிறாரே. அவர்கள் தேவனுக்கேற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் மாற்றப்படுகிறார்களே. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மேலும் ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்திலே செய்திருக்கின்ற நன்மைகளை நீயும் நானும் சிந்திக்கும் போது நம்முடைய இருதயம் நொறுங்க வேண்டும். இல்லாவிட்டால் நன்றி உள்ள இருதயத்தை நீ இழந்திருக்கிறாய் என்பதுதான் அதனுடைய பொருளாக மாறுகிறது. இவ்வித உணர்வில்லாத இருதயம், நன்றி கெட்ட இருதயம், தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு அறிவில்லாத ஒரு இருதயம் அது இருளடைந்து போகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உணர்வில்லாத இருதயம் நாளடைவில் இருளடைந்து போகும் என்பதை வேதம் சொல்லுகிறது. எனவே தேவனுக்கேற்கும் ஆவிக்குரிய பலி நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயமே என்பதை உணர்ந்து அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை மீண்டும் தேவன் உனக்கு தந்தருளும்படியாக நீ நம்முடைய சர்வ வல்லமை தேவனுடைய பாதத்திலே விழுந்து மன்றாட மாட்டாயா? நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்பதாக முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்திலே சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன் என்று நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்து வீதமாய் குறிப்பிடுகிறது. ஆ பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எசேக்கியேலின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார், அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன் என்பது ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். யாருக்கு? நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு அவருடைய பாதத்திலே ஓடி வருகிறவர்களுக்கு நான் அவர்கள் ஜன் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். இந்த உன்னதமான உடன்படிக்கை, முறிக்கப்படாத இந்த உடன்படிக்கை ஆண்டவர் இன்று மட்டும் உன்னுடைய என்னுடைய வாழ்விலே செயலாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் நீ நானும் எத்தனை முறை உடைத்து விட்டோம்.
ஆண்டவரே, நான் வாக்கு பண்ணினதை உடைத்து விட்டேன், முறித்து போன இந்த உடன்படிக்கையை மறுபடியும் புதுப்பித்து தாரும் என்று சொல்லி நீ ஆண்டவருடைய சமூகத்திலே ஓடி வருவாய் என்றால் நீ ஒரு மேன்மைக்குரிய மகனாக ஆண்டவர் உன்னை பலப்படுத்துவார். ஆம், நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை பலியாக ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய பாவங்களுக்காக மனஸ்தாபப்படுவோம். பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் சிந்துவோம். கண்ணீர் சிந்துவது மாத்திரமல்ல, மனஸ்தாபப்படுவது மாத்திரமல்ல, அவைகளை விட்டு விட்டு தேவனிடமாய் திரும்புவோம். தேவனுக்கு முகத்தை காட்டுவோம், உலகத்திற்கு முதுகை காட்டுவோம். ஆம், நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயமுடையவர்களை புறந்தள்ளாத ஆண்டவர், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனே நீ என்னிடத்திலே வா, உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஓடி வருவோமா? செபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி ராஜா. அப்பா, உம்மையே எங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பலியாக தாரை வார்த்து கொடுத்த எங்கள் அன்பின் தகப்பனே, நாங்கள் நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு உம்முடைய பாதத்தடியிலே ஓடி வருகிறோம். ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் இருந்த மகிழ்ச்சியை நாங்கள் இழந்து விட்டோம். எங்களுடைய பாவ செயல்கள் ஆண்டவரே எங்களை துக்கப்படுத்தி உம்முடைய சமூகத்தை விட்டு பிரித்து விட்டது. இப்பொழுது நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு வருகிறோம். ஆண்டவரே, அதை நீர் பலியாக அங்கீகரித்து எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவருடைய சித்தம் செய்ய எங்களை எடுத்து பயன்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.